வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. ஒருத்தரோட வாழ்க்கையில் புதுசாக ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு தசையினால் ஒருத்தரோட வாழ்க்கையில் எண்ணங்கள், செயல்பாடுகள், அவங்களோட லைஃப் ஸ்டைலு, பொருளாதாரம், அவங்களோட நடவடிக்கை எல்லாத்துலேயுமே மாற்றங்களை உருவாக்கி தரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தசையில் நீங்கள் வந்து ஒரு மாதிரி இருந்திருப்பீங்க. அது யோகமாக இருந்தாலும் சரி, யோகம் இல்லாமல் இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு தசை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும் பொழுது உங்களோட எண்ணங்கள், செயல்பாடுகள், மற்ற விஷயங்கள் எல்லாமே மாறும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு தசைக்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த கிரகத்தோட எண்ணங்களும் செயல்பாடுகளும் உங்களோட வாழ்க்கை முறையில் வர ஆரம்பிக்கணும். அதுதான் அந்த பிளானட்டோட, அந்த கிரகத்தோட இன்ஃப்ளூயன்ஸ். எனவே புதுசாக ஒரு தசை ஸ்டார்ட் ஆகும் பொழுது சுய புத்தியில் அந்த ஜாதகரை கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வைக்கிது. வயதுக்கேற்ற மாதிரி ஒரு 10லேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த வயதுக்கு என்ன ரிஸ்க் எடுக்க வைக்கணுமோ அந்த ரிஸ்க் எடுக்க வைக்கிது. 20 to 30 வயது இருக்கும் பொழுது அந்த ஏஜுக்கு என்ன ரிஸ்க் எடுக்க வைக்கணுமோ அந்த ரிஸ்க் எடுக்க வைக்கிது. ஆனால் கண்டிப்பாக சுய புத்தியில் ரிஸ்க் எடுக்காமல் 100ல் 90% ஜாதகங்களை நான் பார்த்ததே இல்லை. சுய புத்தியில் புதுசாக ஏதோ சுயபுத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அந்த விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த கிரகங்கள் தராங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேனே, நீங்கள் ஒரு நல்ல ஜாபில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 32 ஏஜ் ஆகுது. இப்போ உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு தசை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பக்கம் போகலாம், அல்லது வேலையோடு சேர்ந்து பிஸ்னஸையும் பார்த்துக்கலாம், இன்கம் பத்தலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், அல்லது இந்த வேலையை விட்டுட்டு ஃபாரின் போகலாம், அல்லது பிஸ்னஸும் வேலையும் அட் அ டைமில் பார்த்துக்கிட்டே நம்ம அடிஷ்னலாக இன்னொன்று ஒன்று பண்ணலாம். இந்த மாதிரியான புதிது புதிதாக ஏதோ ஒரு முயற்சிகளை எடுக்க வைக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் முயற்சியும் தரக்கூடியது தான் அந்த சுயபுத்தி. இப்படிப்பட்ட சுயபுத்தி எப்பொழுதுமே ஒருத்தருக்கு வந்து வெற்றிகளை கொடுக்கறதில்ல. அந்த தசை என்ன உங்களுக்கு தரணும் அப்படிங்கிற ஸ்ட்ரென்த்தை காமிக்குதோ அதோட 10% அமைப்பை தான் அந்த சுயபுத்தி உங்களுக்கு தர முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஜோதிட விதி. இது அனுபவத்தில் ஆராய்ச்சி பண்ணி நான் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு தசையில் உங்களுக்கு 100% என்ன கிடைக்கணுமோ அதோட 10% வெளிப்பாடாக சுயபுத்தி இருக்கும். ஸோ ஒரு தசை முழுக்க தர வேண்டிய விஷயங்களை அந்த 10% அமைப்பை சுயபுத்தியிலே கொடுத்துட்டு போயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த சுயபுத்திக்கான அமைப்பு. அதை தாண்டி சுயபுத்தியில் என்னென்ன மாற்றங்கள் வரும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 6ஆம் வீட்டில் சூரியனோட பரிவர்த்தனை ஆகியிருக்க மாதிரி இங்கே ஒரு ஜாதகம் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த சுயபுத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது அந்த ஜாதகர் என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்த நான் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த லக்னாதிபதி 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 6ஆம் வீட்டில் இருந்து 6ஆம் அதிபதியோட பரிவர்த்தனையாக இருக்கனால அவங்களோட வயதுக்கேற்ற மாதிரி சுயபுத்தி ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு ரிஸ்க் எடுக்க வைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, 20 வயசுக்குள்ளே இருந்து 50 வயசுக்குள்ளே இந்த தசை ஸ்டார்ட் ஆகும் பொழுது கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி ஒரு புது விஷயத்தை செய்வாங்க.
ஆறாம் வீட்டோட பரிவர்த்தனை இருக்கனால புதுசாக ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லை வீடு கட்டுறேன், இல்லை கார் வாங்குகிறேன், இல்லை லேண்ட் வாங்குகிறேன், இந்த மாதிரியான புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க. ஆனால் கடன் வாங்கியே தீருவாங்க ஆறாம் வீட்டோட பரிவர்த்தனை இருக்கனால. இப்போ இந்த இடத்துல குருவும் சூரியனும் மிங்கிலாகி பரிவர்த்தனையில் இருக்கனால இந்த ஆறாம் வீட்டோட பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்புனால அந்த ஜாதகர் வேலையை தாண்டி எளிமையான வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை தேடுவார். இப்போது வட்டி தொழில், ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரியான ஏதோ ஒரு துறையை அவங்க வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க அந்த சுயபுத்தியில். ஏன்னா ஆறாம் பாவகம் நிரந்தர வருமானத்தை தரக்கூடிய வீடு, அதோடு இன்னொருத்தரோட பணத்தை நமக்கு தரக்கூடிய வீடு ஆறாம் பாவகம். ஸோ ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கனால கடன் இருக்கும். அதை தாண்டி அந்த கடனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, கடனை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளாதார ரீதியான வழிகளை அந்த ஜாதகரை தேட வைக்கும். அதோடு ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை இருக்கனால சுயபுத்தி ஸ்டார்ட் ஆன உடனே கொஞ்சம் சின்ன ஹெல்த் இஷ்யூவை கொடுக்கும். ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூ சரியாயிரும். ஏன்னா ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை ஆகும் பொழுது உடல் ரீதியான ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைபாடை கொடுத்து அதுக்கப்புறம் அது சரியாகும். அடுத்தது குரு அடிப்படையில் லக்னாதிபதியாக வந்து குருவோட காரகத்துவங்களை இந்த இடத்துல ஆறாம் வீட்டின் வழியாக செயல்படுத்துவார். இப்போ குருவோட காரகத்துவம் என்ன? பணம், வாக்கு, குடும்பம், சொத்து பத்து, அசையா சொத்துக்கள், நகை, நிலம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வயதுக்கேற்ற மாதிரி அந்த ஆறாம் பாவகத்தின் வழியாக கொடுப்பார். சிம்பிளாக ஒரே லைனில் சொல்கிறேன். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கனால அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி ரொட்டேஷன் பண்ணி அந்த முயற்சியில் ஜெயிப்பார். அதை தாண்டி ஆறாம் அதிபதி லக்னாதிபதி பரிவர்த்தனை இருக்கனால மறைமுகமாக லக்னாதிபதி தன்னோட வீட்டில் போய் ஆட்சி பெறுவார் அப்படிங்கிற அமைப்பின்படி இவர் பணம் சம்பாதிக்கிறதுனால பகையும் கொஞ்சம் சம்பாதிப்பார். ஆனால் அந்த பகையில் இவர் தான் ஜெயிப்பார். இந்த இடத்துல பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பகையில் இவர் தோற்று போயிடுவார். ஏன்னா ஆறாம் பாவத்தை குரு முழுமையாக இருக்கும் பொழுது கடன் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய அளவில் கொடுப்பார். ஆனால் பரிவர்த்தனை மூலியமாக தன்னோட வீட்டுக்கு மறைமுகமாக ஆட்சி பெறனால அந்த சுயபுத்தியில் எந்த அளவுக்கு கடன்கள் கொடுத்தாலும் அது சுயபுத்தி முடியறதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் ஒரு 80 to 90% settlement பண்ணிடுவார். தனக்கு ஏற்படக்கூடிய எதிரிகள் சார்ந்த பிரச்சனையை, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் ஜெயிச்சு வந்துடுவார். இந்த குரு தசை குரு புத்தியில் இந்த ஜாதகருக்கு புதுசாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும். அதை கடன் வாங்கி செய்வார். மீதி ஒரு 13-14 வருஷம் நடக்கக்கூடிய தசையில் 6 லக்னாதிபதி பரிவர்த்தனையாக இருக்கனால அந்த ஆறாம் பாவமும் லக்னாதிபதியும் கலந்து அந்த ஜாதகருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதோட 50% அமைப்புகளை அந்த குரு தசையோட மிட் ஸ்டேஜுக்குள்ளே கொடுத்துருவாங்க. சுயபுத்தியில் 10% குரு தசையோட பாதிக்குள்ளே 50% கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல சுயபுத்தியில் குரு தசை குரு புத்தியில் அந்த ஜாதகருக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். ஃபினான்ஷியலாக ஒரு ரிஸ்க் எடுப்பார், கடன் வாங்குவார்.
அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது எல்லாத்தையுமே அந்த சுய புத்தியில் அந்த ஜாதகர் கண்டிப்பாக செஞ்சே தீருவார். இதே குரு சப்போஸ் ஆறாம் வீட்டோட பரிவர்த்தனையால் லக்னத்தில் மட்டும் டைரெக்டாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் எதையுமே கடன் வாங்காமல் செய்வார். ஸோ அதுதான் அந்த ஆறுக்கும் லக்னத்துக்கும் உண்டான பரிவர்த்தனைக்கான அமைப்பு. இதே குரு இந்த ஆறாம் வீட்டில் இல்லாமல் சூரியன் வேற எங்கேயோ இருக்கார், குரு லக்னத்திலே ஆட்சி பெற்றிருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் கடன் வாங்க விருப்பமே பட மாட்டார். கடன் வாங்கணுங்கிற எண்ணம் அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. ஸோ லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகி இந்த இடத்துல குரு தசையோட சுய புத்தியில் அந்த ஜாதகர் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லவே இல்லை. இந்த வீடியோவில் சுயபுத்தி எப்படி பலன் தர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.